கிரிக்கெட் உலகின் சாணக்கியன் என்றால் என்றுமே அது நம்ம தல தோனிதான். அவரது மாஸ்டர் மைண்டால் பல அற்புதங்களை கிரிக்கெட் கிரவுண்டில் நிகழ்த்தியுள்ளார். 2007 T20 உலகக்கோப்பையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போட்டியில் பவுல் அவுட் முறையில் வின்னரை தேர்வு செய்ய வேண்டிய நிலை வந்தது. பாகிஸ்தான் கேப்டன் ஷோஹெப் மாலிக் இப்படி ஒரு ரூல் இருப்பதே தனக்கு தெரியாது என்று கூறினார். ஆனால் அந்த இடத்தில் தல தோனி அவர் ஒரு தீர்க்கதரிசி என்று நிரூபித்தார். முன்பே பவுல் அவுட்டுக்கும் பிளேயர்ஸை தயார் செய்து போட்டியை வென்றார். அதே டோர்னமெண்டின் ஃபைனலில் கடைசி ஓவரை ஹர்பஜன் சிங் தான் பவுல் செய்ய வேண்டும் என்று இந்திய மக்கள் 100 கோடி பேரும் நினைக்க மாற்றி யோசித்தார் தல தோனி. அதேபோல் 2011 ஃபைனல்ஸிலும் இந்திய அணி ஒரு இக்கட்டான சூழலில் இருக்க முரளிதரன் பந்து வீசுவதால் லெப்ட் ஹேண்டர்ஸ்களுக்கு கடினமாக இருக்கும் என்று மிக சரியாக கணித்து நம்பர் 5 பொசிஷனில் தல தோனி களம் இறங்கினார். அதற்கு பின் நடந்த சம்பவம் இவர் பெயரை உலக அரங்கம் முழுவதும் நிலைக்கச் செய்தது. இந்த ஆண்டு IPL சீசனில் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கும் விதமாக கடைசி நொடியில் ருத்ராஜுக்கு கேப்டன் பதவியை வழங்கி அவரை சரியாக வழிநடத்தி அடுத்தடுத்த வெற்றிகளை பெற்றுத்தர செய்த இவரது மாஸ்டர் மைண்டுக்கு யாரும் ஈடு இணையில்லை.